إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة خلق منها زوجها بث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அன்பிற்குரிய என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நமது இந்த தொடர் வகுப்பில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய அழகிய வரலாறுகள் என்ற இந்த தொடர், இதில் நாம் இன்று பனிரெண்டாவது வரலாறை பார்க்க போகின்றோம். இந்த வரலாறு நூறு கொலைகளை செய்த மனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடக்கூடிய இந்த செய்தி புகாரியில் மூவாயிரத்தி நானூற்றி எழுபதாவது எண்ணிலும் முஸ்லிமில் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஆறாவது எண்ணில் முஸ்லிமிலும் இந்த செய்தி இடம்பெறுகிறது. இன்னும் பல ஹதீஸ் கிரந்தங்களில் இடம்பெறக்கூடிய ஒரு செய்தி அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி. இந்த செய்தியை பொறுத்தவரையில் இது புகாரி முஸ்லிமில் இடம்பெறக்கூடிய இந்த ரிவாயத்துக்கள்ல சில வார்த்தை மாற்றங்களோடு இது இடம்பெறுகிறது. நாம் முஸ்லிமுடைய ரிவாயத்தை பார்ப்போம். ரெண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஆறாவது செய்தியாக இடம்பெறக்கூடிய செய்தி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், கான ஃபீமன் கான கப்லகும் ரஜுலுன் கதல திஸ்அதன் வ திஸ்ஈன நஃப்ஸா. உங்களுக்கு முன்னர் வாழ்ந்த ஒரு மனிதர், இது பனு இஸ்ரவேலர்கள் உடைய அந்த காலத்தில் பனு இஸ்ரவேலர்களில் வாழ்ந்த ஒரு மனிதரை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அந்த மனிதர் தொண்ணூத்தி ஒன்பது பேரை கொன்று விட்டார். கத்தல திஸ் அத்தன் வ திஸ் ஐன நஃப்சன், தொண்ணூத்தி ஒன்பது கொலைகளை செய்த ஒரு மனிதருடைய செய்தியை சொல்கிறார்கள். தொண்ணூத்தி ஒன்பது கொலை என்பது சாதாரணமானதல்ல. கொலை என்பது நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் முதலில் விசாரணைக்கு எடுத்த எடுத்துக்கொள்ளப்படக்கூடிய விஷயம் அத்திமா, இரத்தத்தோடு சம்பந்தப்பட்ட விஷயம்தான். அப்படிப்பட்ட ஒரு குற்றம் ஏழு பெரும் பாவங்கள் அல்லாஹுடைய தூதர் ஷிர்கை குறிப்பிட்டார்கள். அதே போன்று கத்ரு நஃப்ஸ், ஒரு உயிரை அநியாயமாக கொலை செய்வதை குறிப்பிட்டார்கள். எனவே இந்த மனிதர் தொண்ணூத்தி ஒன்பது கொலைகளை செய்த இந்த மனிதர், அதன் பிறகு இந்த மனிதர் எனக்கு மன்னிப்பு கிடைக்காதா, நான் செய்த இந்த அநியாயத்துக்கு, நான் செய்த இந்த தவறுக்கு எனக்கு மன்னிப்பு கிடைக்காதா அல்லாஹ்விடம் என்பதாக அவர் என்ன ஆரம்பிக்கிறார். அந்த மனிதர் போய் கேட்கிறார்கள் மக்களிடம் போய், இந்த பூமியில் உள்ள மிகப்பெரிய அறிஞர், ஃபஸஅல அன் ஆலமி அஹ்லில் அர்த், இந்த பூமியில்னா அவங்களோட ஊர்ல, அந்த பகுதியில் அவங்களோட ஊர்ல அவர் வசித்து வரக்கூடிய ஊரில் மிக மிகச்சிறந்த அறிஞர், கல்விமான் யார் என்று சொல்லி அவர் கேட்கிறார். ஆனால் அவருக்கு வழிகாட்டப்பட்டது வதுல்ல அலா ராஹிபின், யார் என்றால் ஒரு வணக்கசாலி. யாரு? ஒரு வணக்கசாலியைத்தான் காட்டுகிறார்கள். இன்னாரிடம் நீங்கள் செல்லுங்கள் என்ற சமுதாயத்தில் நீங்க எடுத்தீங்கன்னா சில பொழுதுகளில் சமுதாயம் என்ன செய்யாதுன்னா சரியாக அறிஞர்களை அடையாளம் காணாது. என்ன செய்யாது? சரியாக அறிஞர்களை அடையாளம் காணாது. சிலருடைய வெளித்தோற்றங்களை பார்த்து இவங்க யாரு, அறிஞர்களாக கல்விமான்களாக இருப்பார்கள் என்று முடிவு செய்வார்கள். மார்க்க அறிஞர்களாக இருப்பார்கள் என்று மக்கள் வந்து சில அளவுகோள்களை வச்சிருப்பாங்க. அப்படித்தானே? ஒருவரை ஆலிம் என்று சொல்வதற்கும் அறிஞர் என்று சொல்வதற்கும் மக்கள் சில பொழுதுகளை சில அளவுகோள்களை வைத்திருப்பாங்க. அந்த அளவுகோள்கள் தவறான அளவுகோள்களாக இருக்கும். எனவே இந்த மனிதருக்கு என்ன செய்யப்படுகிறது என்றால், அவர் கேட்பது இந்த பூமியில் மிக பெரும் ஒரு மார்க்க அறிஞர், அவரை எனக்கு காட்டுங்கள், அவரிடம் தான் போய் கேட்க வேண்டும் என்று அவர் கேட்கிறார். ஆனால் அவருக்கு காட்டப்பட்டது ஒரு வணக்கசாலி, ஒரு ராஹிப். எனவே அவர் வந்து என்ன செய்கிறார்? அவரிடம் கேட்கிறார். என்ன கேட்கிறார்? எனக்கு தௌபா இருக்கிறதா? எனக்கு தௌபா இருக்கிறதா? நான் வந்து தொண்ணூத்தி ஒன்பது பேரை கொன்றிருக்கிறேன், தொண்ணூத்தி ஒன்பது பேரை நான் கொன்றிருக்கிறேன், எனக்கு தௌபா உண்டா? அல்லாஹ்விடத்தில் எனக்கு மன்னிப்பு இருக்கிறதா அப்போது அந்த வணக்கசாலி சொல்கிறார், ஃபகால லா, என்ன செய்கிறார்? உமக்கு மன்னிப்பு கிடையாது, உமக்கு மன்னிப்பு கிடையாது என்று சொல்லி என்ன செய்கிறார் அந்த வணக்கசாலி? அவர் என்ன, அவரிடம் ஒரு மார்க்க பெரிய ஒரு மார்க்க அறிவு, மார்க்க ஞானம் அவரிடம் இருக்காது, அவர் வணக்கசாலியாக இருப்பவர். அப்ப எனவே அவர் உமக்கு தௌபா இல்லை என்று சொல்லி சொன்னவுடன் அவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், ஃபகதலஹு, அவரையும் என்ன செய்கிறார்? கொன்று விடுகிறார். இப்ப எத்தனை? ஃபகம்மல பிஹி மிஅ, இப்போது நூறு வந்து பூர்த்தி ஆகி விடுகிறது. நூறு கொலைகளை செய்திருக்கிறார். கடைசியாக செய்த கொலை யார்? அதாவது தனக்கு மன்னிப்பு இல்லை என்று சொன்ன அந்த ராஹிபையும் கொன்று விடுகிறார். இவ்வாறு நூறு பேரை கொன்றுவிட்டு அதற்கு பிறகு சும்ம சஅல அன் ஆலமி அஹ்லில் அருள், அந்த அவர் என்ன செய்யவில்லை, அதாவது விடவில்லை. மறுபடியும் இந்த பூமியில் யார் மிக பெரும் அறிஞர், இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மார்க்க அறிஞர் யார் என்பதை மக்களிடம் கேட்க ஆரம்பிக்கிறார், கேட்கிறார். ஃபதுல் அலா ரஜுலின் ஆலிமின், அப்போது அவருக்கு ஒரு அறிஞரை பற்றி அறிவிக்கப்படுகிறது. இன்னார், இவர் ஒரு ஒரு மார்க்க அறிஞர், இவரிடம் நீங்கள் செல்லுங்கள் என்று சொல்லப்படுகிறது. இப்படி சொல்லப்பட்டவுடன் அவர் வருகிறார். வந்து சொல்கிறார், நான் இவ்வாறு நூறு பேரை கொன்று விட்டேன், நான் நூறு பேரை கொன்று விட்டு கொன்று விட்டேன், எனக்கு தௌபா உண்டா, எனக்கு தௌபா இருக்கிறதா, அல்லாஹ்விடத்தில் எனக்கு மன்னிப்பு இருக்கிறதா அப்படி என்று கேட்கும் போது அவர் சொல்றார், ஃபகால நஅம், ஆம், உனக்கு தௌபா இருக்கிறது. அப்ப இங்கதான் நாங்க பார்க்கிறோம் ஒரு ஆலிமுக்கும் ஆபிதுக்கும் உள்ள வித்தியாசம். அப்படிதானே? ஒரு மார்க்க அறிஞருக்கும் ஒரு வணக்கசாலிக்கும் உள்ள வேறுபாட்டை, வித்தியாசத்தை நாங்கள் இந்த இடத்துல பார்க்கிறோம். அப்ப அவர் என்ன சொல்கிறார்? அவர் சொல்கிறார், உமக்கு தௌபா இருக்கிறது, உமக்கு மன்னிப்பு இருக்கிறது என்று சொல்லிவிட்டு அவர் சொல்றார், வமை யஹூலு பைனஹு வ பைன தௌபா. எப்படி கேட்கிறாருண்டா, அதாவது தௌபாவுக்கும் அந்த அடியானுக்கும் மத்தியில் யாருக்குத்தான் திரை போட முடியும், யாருக்குத்தான் தடை ஏற்படுத்த முடியும்? சுபஹானல்லாஹ், ஒரு அடியான் அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்கிறான், பாவ மன்னிப்பு தேடுகிறான் என்றால் அந்த அடியானுக்கும் அவன் ரப்பிடத்தில் செய்யக்கூடிய அந்த தௌபாவுக்கும் இடையில் யாருக்குத்தான் வந்து தடையாக இருக்க முடியும், நிற்க முடியும், யாருக்கு திரை போட முடியும் அப்படி என்று அவர் கேட்கிறார். அப்படி என்று கேட்டுவிட்டு அவர் சொல்றார், இன் தலிக் இலா ஆரோதி கதா வ கதா. அவர் வந்து அவர் கேட்டு வந்த கேள்விக்கு பதிலை மாத்திரம் சொல்ல சொல்லி நிறுத்தி கொள்ளவில்லை, அதற்குரிய மார்க்க தீர்ப்பை மட்டும் வழங்கி அவர் நிறுத்தி கொள்ளவில்லை. மாறாக அவர் சொல்கிறார், நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த ஊருக்கு நீர் செல்ல வேண்டும், நீர் என்ன செய்ய வேண்டும், இன்ன ஊருக்கு நீர் செல்ல வேண்டும்.
என்று சொல்லி அவர் வழிகாட்டுகிறார். பாருங்க, அதாவது மார்க்க அறிஞர்கள் என்பவர்கள் ஃபத்வாவோடு மார்க்க தீர்ப்போடு நிறுத்தி கொள்ளாமல் என்ன செய்வது, அவர்களுக்கு வழிகாட்டல்கள், அவர்களுக்கு அதை விட கூடுதலான வழிகாட்டல்களையும் வழங்க வேண்டும் என்பதை நாம் இந்த செய்தியில பார்க்கிறோம். அவர் சொல்கிறார், அதாவது நீ இந்த ஊருக்கு செல்ல வேண்டும். ஃபஇன்ன பிஹா உனாசன் யஅபுதூன அல்லாஹ், அந்த ஊரில் அல்லாஹுவை வணங்கக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள், அல்லாஹுவை வணங்கக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள். ஃபஅபுதில் ஃபஅபுதில்லாஹ மஅஹும், அவர்களோடு சேர்ந்து நீ அல்லாஹுவை வணங்குவீராக, நீர் அந்த ஊருக்கு செல்வீராக என்று சொல்லி அவர் என்ன செய்கிறார், அவர் வழிகாட்டுகிறார். இன்னொரு புகாரியுடைய ரிவாயத்தில் வருகிறது, எப்படி என்று சொன்னால், ஃபீஹா கௌமுன் சாலிஹூன், அந்த ஊர்ல சாலிஹான மக்கள் இருக்கிறார்கள் என்று அவர் சொல்கிறார் என்று இடம்பெறுவதை நாம் பார்க்கிறோம். அப்ப எனவே அப்ப இந்த இவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், அதாவது முஸ்லிமுடைய ரிவாயத்தில், புகாரியுடைய ரிவாயத்தில் வந்து இந்த இந்த ஊருக்கு செல்வீராக என்று அந்த ரிவாயத்து வருகிறது. அப்ப எனவே இவர் இந்த இடத்தில் நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், அந்த அந்த அவருக்கு அவர் காட்டக்கூடிய வழிகாட்டல் என்பது எவ்வளவு முக்கியமானது என்று பாருங்க. ஏன்னா இன்று பல பலர் நாங்க பார்க்கிறோம், அவங்க என்ன, நமக்கு தௌபா இல்லையா, அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கிடைக்காதா என்று அலைந்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு நாம் சரியான மார்க்க வழிகாட்டலை கொடுக்க வேண்டும். அவர்களுக்குரிய சரியான மார்க்க வழிகாட்டலை கொடுக்க வேண்டும். அப்ப அவர்கள் வந்து உரிய இடத்தில் போய் தீர்வை தேடவில்லை என்றாலும் அவர்கள் அழிந்து விடுவார்கள். அப்ப நாங்க என்ன செய்ய வேண்டும்? அதாவது மக்களுக்கும் உள்ள பொறுப்பு என்ன? மக்களுக்கும் உள்ள பொறுப்பு, யார் அறிஞர்கள், யார் மார்க்கத்தை கற்றவர்கள், யார் மார்க்க அறிஞர்கள், அவர்களிடம் போய் தீர்வை தேட வேண்டும், அவர்களிடம் போய் தீர்வை கேட்க வேண்டும். அதை விட்டுவிட்டு அவர்கள் உரியவரிடம் போய் தீர்வை கேட்கவில்லை என்றால் அது அவர்களை என்ன செய்யும்? அவர்களை அழிவில் தள்ளிவிடும், அவர்களை அழிவில் ஆழ்த்திவிடும். இன்று நாங்க பார்க்கிறோம், உலக விஷயங்கள்ல மக்கள் இதுல தெளிவா இருக்கிறான். உலக விஷயங்கள்ல அதாவது உரியவர்களிடம் தீர்வை கேட்டு செல்கிறார்கள். உலக விஷயங்களாக இருந்தால் ஒரு ஒரு நோய் வந்தால் மருத்துவரிடம் சொல்ல வேண்டும் என்று அவர்களுக்கு தெரிகிறது. ஒவ்வொரு பிரச்சனைக்கும் யாரை அணுக வேண்டும் என்று அவர்களுக்கு தெரிகிறது. ஆனா மார்க்கம் என்று வரும்போது யார் யார் மார்க்கத்தின் பேரால் எதை சொன்னாலும் கேட்க தயாராக இருக்கிறார்கள். இப்ப மார்க்கத்தை நாம் உரியவர்களிடம், மார்க்க அறிஞர்களிடமிருந்து தான் மார்க்கத்தை பெற வேண்டும், உரியவரிடமிருந்து தான் நாம் மார்க்கத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அந்த ஒரு உலக விஷயங்கள் அதை கடைபிடித்தாலும் மார்க்க விஷயங்கள் ஒரு அலட்சியம். மார்க்க விஷயங்கள் என்ன, அதுக்கு நேரத்தை செலவு செய்யறதை ஒரு வேஸ்டா நினைக்கிறாங்க, வீணா நினைக்கிறாங்க. அதுக்கு ஒரு போனை போட்டு கேட்கறத வீணா நினைக்கிறாங்க. அப்படி அந்த அளவுக்கு மார்க்கம் என்பது இன்று மக்களுக்கு மத்தியில் அவ்வளவு ஒரு அலட்சியமான ஒன்றாக மாறி இருப்பதை பார்க்கிறோம். அப்ப எனவே சுபஹானல்லாஹ், அதாங்க மார்க்கத்தை உரியவரிடமிருந்து நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை நாம் இந்த வரலாற்றில் பார்க்கிறோம். அப்ப எனவே இந்த மனிதருக்கு அவர் வழிகாட்டுகிறார்.
நீங்க இந்த இந்த ஊருக்கு செல்லுங்கள், அங்கு அல்லாஹ்வை வணங்கக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள், அவர்களோடு சேர்ந்து நீங்க அல்லாஹ்வை வணங்குங்கள். வலா தர்ஜ இலா அர்திக், நீ நீர் வந்து உமது ஊருக்கு வரவே கூடாது. எப்படி சொல்றார்? நீ ஹிஜ்ரத் செய்து சென்று விடுவீராக என்றார். அப்படிதானே? உமது ஊருக்கு திரும்பி வர வேண்டாம். வலா தர்ஜ இலா அர்திக், உமது ஊருக்கு திரும்பி வர வேண்டாம், அந்த ஊரிலே நீர் வாழ்வீராக என்ற ஒரு வழிகாட்டலையும் கொடுக்கிறார். இந்த இடத்துல நாம் மிக முக்கியமா என்ன விளங்க வேண்டும் என்றால், அதாவது ஒரு மனிதன் பாவத்துக்கு தான் செய்த பாவங்களுக்கு தௌபா செய்கின்ற போது அந்த தௌபாவோடு மாத்திரம் அவன் நிறுத்தி கொள்ளாமல் அவனை அந்த பாவத்தின் பால் எதெல்லாம் தூண்டியதோ அந்த சூழலை அவன் மாற்ற வேண்டும். அந்த பாவத்து அந்த பாவத்தின் பால் அவன் ஏன் தூண்டப்பட்டான்? உதாரணம், ஒருவன் மதுபானத்துக்கு அடிமையாகினான் என்றால் அவன் மதுபானத்துக்கு அடிமையாகுவதற்கு என்ன காரணமாக இருந்ததோ அவன் தௌபா செய்வதோடு அந்த சூழலை விட்டு அவன் விலகிக் கொள்ள வேண்டும். எந்த நண்பர்களின் மூலம் அந்த பாவத்துக்கு அடிமையானானோ அந்த நட்பை விட்டு அவன் தூரமாக வேண்டும், அந்த சூழலை விட்டு அவன் தூரமாக வேண்டும். எனவே இது மிக முக்கியமானது. ஏன்னா இன்று நீங்க சிலரை பார்த்தீங்கன்னா ஒரு தான் செய்த தவறுக்கு பாவத்துக்கு தௌபா செய்தாலும் இன்னும் சில நாட்கள் அந்த பாவத்தில் வீழ்ந்து விடுகிறார்கள். என்ன காரணம் என்றால் அவர் அந்த சூழலை மாற்றவில்லை, அந்த நட்பை மாற்றவில்லை. இவர் கொஞ்சம் உறுதியாக இருந்தாலும் அவன் வந்து என்ன சொல்லுவான், உனக்கு பிறகு தௌபா செய்து கொள்ளலாம், இன்னும் உனக்கு எவ்வளவு டைம் வாய்ப்பு இருக்கிறது, உனக்கு பிறகு தௌபா செய்து கொள்ளலாம், இதை கொஞ்சம் நீ என்ன இந்த சிகரெட்டை குடி அல்லது இதை இந்த மதுபானத்தை கொஞ்சம் குடி என்று சொல்லி இவ்வாறு என்ன செய்யலாம், அவன் பாவத்தின் பால் தூண்ட தூண்டப்படுவதை படுவதை பார்க்கிறோம். எனவே இந்த இப்படியான சூழல்ல ஒருவன் பாவத்திலிருந்து விடுபடுவதற்கு வாய்ப்பில்லை. எனவே என்ன செய்ய வேண்டும்? அவன் தௌபா செய்பவன் அவன் அந்த சூழலை மாற்ற வேண்டும், அவ்வாறான தவறான மோசமான நண்பர்களை மாற்ற வேண்டும். அப்ப எனவே இதுதான் அவன் என்ன செய்யும், அந்த தௌபாவில் அவனை தொடர்ச்சியாக அவனை நிலைக்க செய்யும். எனவே இது மிக முக்கியமான ஒரு பகுதி. நிறைய பேர் பாவங்களுக்கு தௌபா செய்தாலும் பாவங்களுக்கு பாவ மன்னிப்பு தேடினாலும் அந்த பாவமான சூழலை அவங்க மாற்றிக்கொள்ளாத காரணத்தால் மறுபடியும் மறுபடியும் அந்த பாவத்திலே வீழ்ந்து விடுகிறார்கள். எனவே இங்கே ஒரு அழகான வழிகாட்டலை இவர் வழங்குகிறார். சொல்கிறார், வலா தர்ஜி இலா அர்திக், அதாவது நீ உமது ஊருக்கு திரும்பவே கூடாது. ஏன்? ஃபஇன்னஹா அர்து சௌஇன்னு சொல்றார். அது மோசமான ஊர், மோசமானவர்கள் வாழக்கூடிய ஊர். இப்ப நீ வந்து இவ்வளவு இந்த பாவத்துக்கு தூண்டப்பட்டிருப்பது இந்த சூழலும் காரணம், நீ வாழ்ந்த இந்த ஊரும் காரணம். எனவே நீ இந்த ஊரை விட்டு வெளியாக வேண்டும். அப்ப எனவே அப்ப அந்த மனிதரை பொறுத்தவரையில் அவர் வந்து உண்மையில வந்து தௌபாவை தேடி ஒரு மனிதர் என்பதை எப்படி அறிந்து கொள்ளலாம் என்றால் அவர் உடனே அந்த ஊரை விட்டு வெளியாகிறார். அந்த மார்க்க அறிஞருடைய ஆலோசனை கேட்ப அவர் சும்மா போலியாக இதை கேட்கல, சும்மா டைம் பாஸுக்கு கேட்கல, அவர் உண்மையில் தௌபா செய்து மீள வேண்டும் என்ற அந்த நீயத் அவரிடம் இருந்தது என்பதற்கான ஒரு மிகப்பெரிய ஆதாரம் தான் என்ன செய்தார், அவர் உடனே அந்த ஊரை விட்டு வெளியாகிறார். அந்த அறிஞருடைய அறிவுரைக்கேற்ப அவர் அந்த ஊரை விட்டு வெளியாறு வெளியே வெளியாகிறார். அந்த ஊரை விட்டு அவர் வெளியேறி எந்த ஊருக்கு பயணிக்குமாறு சொன்னா சொன்னாரோ அந்த ஊரை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறார். அப்படி பயணித்துக் கொண்டிருக்கின்ற போது அவருக்கு மௌத்து வருகிறது, அவருக்கு மௌத்து வந்து வந்து விடுகிறது. அல்லாஹுடைய ஏற்பாடு. மரணம் அவருக்கு மௌத்து வந்தவுடன் அதாவது ஃபஹ்தஸமத் ஃபீஹி மலாயிகத்துர் ரஹ்மதி வ மலாயிகத்துல் அதாப். எனவே அவரது உயிரை எடுத்துச் செல்வதற்காக ரஹ்மத்துடைய மலக்குகளும் அதே போன்று அதாபுடைய மலக்குகளும் வருகை வந்து விடுகிறார்கள். அப்ப அந்த இரண்டு ரஹ்மத்துடைய மலக்குகள் அதாபுடைய மலக்குகளுக்கு மத்தியில் ஒரு தர்க்கம் ஏற்படுகிறது. ரஹ்மத்துடைய மலக்குகள் சொல்கிறார்கள், ஃபகாலத் மலாயிகத்துர் ரஹ்மா, ரஹ்மத்துடைய மலக்குகள் சொல்கிறார்கள், ஜாஅ தாஇபன் முக்பிலன் பிகல்பிஹி இலல்லாஹ். அதாவது இவர் உண்மையில் அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்ய வேண்டும் என்று உள்ளத்தால் முன்னோக்கியவராக வந்தார். இவர் உள்ளத்தால் அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்து மீள வேண்டும் என்பதற்காக தன்னுடைய மோசமான ஊரிலிருந்து அந்த நல்ல ஊரை நோக்கி இவர் பயணித்தார் என்று அந்த ரஹ்மத்துடைய மலக்குகள் சொல்கிறார்கள். வகாலத் மலாயிகத்துல் அதாப், அதாபுடைய மலக்குகள் சொல்கிறார்கள், இன்னஹு லம் யஅமல் கைரன் கத், இவன் எந்த ஒரு நல்ல அமலையும் இவன் தனது வாழ்நாளில் செய்தது இல்லை, இவன் செய்யவில்லை என்று சொல்லி அவர்கள் சொல்கிறார்கள். இவர்களுக்கு மத்தியில் இப்படியான ஒரு தர்க்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அல்லாஹு தாலா என்ன செய்கிறான்? ஒரு மலக்கை ஒரு மனிதருடைய தோற்றத்திலே அனுப்புகிறான். வஅதாஹும் மலகுன் ஃபீ சூரத்தின் ஃபீ சூரத்தி ஆதமி, அதாவது ஒரு மனிதனுடைய மனிதருடைய தோற்றத்தில் அல்லாஹ் ஒரு மலக்கை அனுப்புகிறான் அவர்களுக்கு மத்தியில் தீர்வை வழங்குவதற்காக. அவர்களுக்கு மத்தியிலே தீர்வை வழங்குவதற்காக அல்லாஹு தாலா ஒரு மனித தோற்றத்தில் ஒரு மலக்கை அனுப்புகிறான். அவர் வந்து என்ன தீர்வை கொடுக்குகிறார் என்றால், ஃபகால கீசு மா பைனல் அர்தைன், அவர் சொல்றார், இந்த இரண்டு பூமிகளையும் அளந்து பாருங்கள். அவர் வாழ்ந்த ஊர், அந்த ஊரிலிருந்து இப்ப அவரது உயிர் கைப்பற்றப்பட்ட இந்த இடம் இதுவரை எவ்வளவு தூரம், அதே போன்று இந்த இடத்திலிருந்து அவர் எந்த ஊரை நோக்கி பயணிக்கிறாரோ அதற்கான தூரம் எவ்வளவு என்று இதை நீங்கள் அளந்து அளந்து பாருங்கள் என்று சொல்லி அவர் ஒரு தீர்வை வழங்குகிறார், ஒரு தீர்வை முன்வைக்கிறார். எனவே இந்த தீர்வை ஏற்றுக்கொண்ட மலக்குகள் என்ன செய்கிறார்கள்? அவர்கள் அதை அளக்க ஆரம்பிக்கிறார்கள், அதை அளக்க ஆரம்பிக்கிறார்கள். இந்த ரிவாயத்தை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா சுபஹானல்லாஹ், அல்லாஹுடைய ரஹ்மத்துடைய அந்த விசாலத்தன்மையை பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்படுவீர்கள். அதாவது ஹதீஸில் ஒரு ரிவாயத்தில் எப்படி வருகிறது என்று சொன்னால், சுபஹானல்லாஹ், அல்லாஹ் என்ன செய்கிறான் என்றால், அந்த ஃபஅௌஹல்லாஹு இலா ஹாதிஹி, அல்லாஹு தாலா அந்த பூமிக்கு அறிவிக்கக்கூடிய வஹி என்னவென்று சொன்னால், அவர் எந்த ஊரிலிருந்து பயணித்து வந்தாரோ, எந்த ஊரிலிருந்து பயணித்து வந்தாரோ அந்த ஊர் அதை தொலைவாகும்படியும், இவர் எந்த ஊரை நோக்கி பயணிக்கிறாரோ அந்த ஊரை நெருக்கமாக்கும்படியும் அல்லாஹு தாலா கட்டளை பிறப்பிக்கிறான். அனைத்தும் வானங்கள் பூமிகள் அவருக்கு அவைகளுக்கு மத்தியில் உள்ள அனைத்தும் அல்லாஹுடைய ஆட்சியின் கீழ் அதிகாரத்தின் கீழ் இருக்கின்றன. அந்த ரப்பு அல்லாஹ் இப்படி கட்டளை பிறப்பிக்கிறான் என்றால் அவனது ரஹ்மத்துடைய விசாலத்தன்மையை நாம் பார்க்க வேண்டும், அவனது அருளின் விசாலத்தன்மையை நாம் பார்க்க வேண்டும். எனவே நறுமை சகோதரர்களே, இப்படியாக இந்த ரிவாயத்து இடம்பெறுகிறது. இது புகாரில் வரக்கூடிய ரிவாயத்திலும் இதே போன்று வருகிறது.
அப்ப எனவே இவ்வாறு அல்லாஹ் அறிவிக்கிறான். அப்ப எனவே அதன் பிறகு அவர்கள் என்ன செய்கிறார்கள்? அவர்கள் அதை அளக்க ஆரம்பிக்கிறார்கள். அப்படி அவர்கள் அளந்த போது அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய தீர்வு என்ன? என்ன தீர்வு அவர்களுக்கு கிடைக்கிறது என்று சொன்னால், அதாவது எந்த ஊரை நோக்கி அவர் பயணித்தாரோ அந்த ஊர் என்பது என்ன செய்கிறது? நெருக்கமாக இருக்கிறது. ஒரு சான் என்று சொல்லக்கூடிய ஒரு ஷிபர் என்று வருது ஹதீஸ்ல. ஹதீஸ்ல என்ன வாசம் வருதுன்றா, அதாவது இந்த ரிவாயத்தை நீங்க பார்க்கலாம். முஸ்லீம்ல வந்து ரெண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஆறாவது ரிவாயத்துல ஃபகான இலல் கரியத்தி சாலிஹத்தி அக்ரப மின்ஹா பிஷிபிர், ஒரு சான் ஒரு சான் என்ன செய்கிறது? இரண்டையும் அளக்கும் போது அவர் எந்த ஊரில் வந்தாரோ அந்த ஊருக்கும் இவர் செல்ல வேண்டிய அந்த ஊர் என்பது அது ஒரு சான் அளவுக்கு நெருக்கமாக இருக்கிறது இதை விட. சுப்ஹானல்லாஹ். அப்ப எனவே ஃபஜுஇல மின் அஹ்லிஹா என்ன செய்யப்படுகிறது? அவரது உயிரை ரஹ்மத்துடைய வானவர்கள் என்ன செய்கிறார்கள்? எடுத்துச் செல்கிறார்கள். சுப்ஹானல்லாஹ். ரஹ்மத்துடைய வானவர்கள் என்ன செய்கிறார்கள்? அந்த உயிரை எடுத்துச் செல்கிறார்கள். எனவே அருமையான சகோதரர்களே, அதாவது இந்த செய்தியை எடுத்து பாருங்க. அதாவது இவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு ஒரு செய்தியாக இந்த செய்தி இருக்கிறது. ஒரு மனிதன் அவன் எவ்வளவுதான் பாவங்கள் செய்தாலும் செய்து விட்டாலும் அவன் அல்லாஹுடைய அருளில் அவன் நம்பிக்கை இழந்து விடக்கூடாது. அவன் அல்லாஹுடைய அருளில் நம்பிக்கை இழந்து விடக்கூடாது. அதே நேரத்தில் யாரும் என்ன செய்யக்கூடாது? அப்படி பாவம் செய்தவர்களை பார்த்து அல்லாஹுடைய அருளில் நம்பிக்கை இழக்கும்படியான வார்த்தைகளை சொல்லவும் கூடாது. அல்லாஹுடைய அருளில் நம்பிக்கை இழக்கும்படியான வார்த்தைகளை சொல்லவும் கூடாது. அல்லாஹ் உன்னை மன்னிக்க மாட்டான் என்றோ, இப்படி உனக்கு தௌபா இல்லை என்ற வார்த்தைகளை சொல்லக்கூடாதேன். அல்லாஹுடைய ரஹ்மத் என்பது விசாலமானது. ஒரு அடியான் செய்யக்கூடிய பாவங்களை விடவெல்லாம் அவனது ரஹ்மத் மிக விசாலமானது. எனவே அப்படி அவனது ரஹ்மத் விசாலமாக இருக்கிறது. எனவே இங்கு நாம் பார்க்கிறோம், இந்த அடியானுக்கு அல்லாஹு தாலா தௌபாவுக்கு மன்னிப்புக்கு தௌஃபீக் செய்கிறான். அதற்கான வழியை தேடி அலைகிறான், அதற்காக முயற்சி செய்கிறான். எனவே அந்த முயற்சியும் அந்த உண்மையான அந்த தௌபாவுடைய நீயத் எந்த அளவுக்கு ஒரு இன்னொரு ரிவாயத்துல இடம்பெறுகிறது என்றால், புகாரியுடைய ரிவாயத்தில் நீங்கள் பார்க்கலாம். புகாரியுடைய அந்த ரிவாயத்தில் எப்படி வருகிறது என்றால், ஃபனாஅ பிஸத்ரிஹி நஹுவஹான்னு வருகிறது. அதாவது அவன் மரணிக்கின்ற போது அவரது உள்ளம் எந்த ஊரை நோக்கி பயணிக்கிறதோ அந்த பகுதியை நோக்கி அவரது நெஞ்சு அந்த பக்கத்தை திருப்பியவராகவே அவர் அவர் மரணிக்கிறார். அப்ப அவரது அவரது எண்ணம் என்ன? நான் அந்த ஊரை சென்றடைய வேண்டும், அந்த நல்லவர்கள் வாழக்கூடிய ஊரை நான் அடைய வேண்டும் என்ற அந்த உண்மையான தேட்டத்தோடு அந்த அவர் மரணிக்கிறார். எனவே சுப்ஹானல்லாஹ், உள்ளங்களை அறிந்த ரப்புல் ஆலமீன் உண்மையான நீயத்தை, சாலிகான எண்ணங்களை அறிந்த ரப்புல் ஆலமீன் அவன் என்ன செய்வான்? நிச்சயமாக அவன் உள்ளங்களை அறிந்தவன், அவன் அதற்கேற்ப அதற்குரிய கூலியை வழங்கக்கூடியவனாக இருக்கிறான். எனவே நறுமை சகோதரர்களே, அதாவது எவ்வளவுதான் ஒரு மனிதன் பாவங்களை செய்து விட்டாலும் அவன் அல்லாஹுடைய அருளில் நம்பிக்கை இழந்து விடாமல் அவன் அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்து மீள வேண்டும். ஷைத்தான் என்ன செய்வான் என்றால், ஷைத்தான் ஒரு பெரும் தடை ஏற்படுத்த முயற்சி செய்வான். அந்த அறிஞர், அந்த மார்க்க அறிஞர் வந்து கே கேட்ட முக்கியமான கேள்வி என்ன? எனக்கு தௌபா இருக்கிறதா, எனக்கு தௌபா இருக்கிறதா என்று கேட்டபோது அவர் கேட்ட முக்கியமான கேள்வி என்னவென்றால், உனக்கும் அல்லாஹுக்கும் மத்தியில் உள்ள தௌபாவை எவனுக்கு தடுக்க முடியும்? யாருக்கு அதில் திரை ஏற்பட முடியும்? யாருக்கு அதில் தடை ஏற்படுத்த முடியும் என்றுதான் கேட்கிறார். அப்ப ஷைத்தான் என்ன செய்வான்? அங்கு தடை ஏற்படுத்த முயல்வான். ஷைத்தான் வந்து சொல்வான், உனக்கு தௌபா இல்லை, நீ இவ்வளவு பாவங்களை செய்து விட்டான், நீ இவ்வளவு பாவங்களை செய்து விட்டாய், உனக்கு தௌபா கிடையாது, நீ இன்னும் இன்னும் பாவங்களிலே மூழ்கி அழிந்து விடு என்றுதான் ஷைத்தான் சொல்வான். அப்படித்தான் ஷைத்தானுடைய ஆலோசனை இருக்கும். அல்லது சொல்லுவான், உனக்கு பின்னால் தௌபா செய்து கொள்ளலாம் என்றுவான். அப்ப எனவே சுபஹானல்லாஹ், அப்ப ஷைத்தான் வந்து இப்படி என்ன செய்வான்? தௌபாவுடைய வாயில் அதில் தடை ஏற்படுத்த முயல்வான். அதற்கு நாம் ஆளாகிவிடக்கூடாது. அதே போன்று ஷைத்தானுடைய ஏஜென்ட்டுகளாக நாம் செயல்பட்டு விடவும் கூடாது. சிலரை பார்த்து உனக்கு தௌபாவே கிடையாது என்று சொல்லக்கூடிய அமைப்பில் எமது வார்த்தைகள் அமைந்து விடவும் கூடாது. எனவே எவ்வளவு ஒரு ஒருவன் பாவம் செய்தவனாக இருந்தாலும் ஒருவன் தீர்வை தேடி அலைகிறான் என்றால், எனக்கு தௌபா இருக்கிறதா என்று அலைகிறான் என்றால், அவனுக்கு அழகான வழிகாட்டலை கொடுத்து அவனை நல்லவனாக மாற்றுவதற்குரிய வழியை நாம் பார்க்க வேண்டுமே தவிர அல்லாஹுடைய அருளை விட்டு அவனை இன்னும் தூரப்படுத்தக்கூடிய வேலையை நாம் செய்யக்கூடாது. அதே போன்று நாங்கள் மார்க்கத்துடைய இல்ம் அறிவின்றி நாங்கள் ஃபத்துவா கொடுக்க முன் செல்லக்கூடாது. நாங்கள் மார்க்கத்துடைய அறிவு தெளிவான ஞானமின்றி நாங்கள் ஃபத்துவாக்கள், மார்க்க தீர்ப்புகள் கொடுப்பதற்கு நாம் முனையக்கூடாது. அது மிக பெரும் ஆபத்தை ஏற்படுத்தும். எந்த அளவுக்கு என்றால், அந்த ராஹிப், அந்த வணக்கசாலி என்ன சொல்லியிருக்க வேண்டும்? எனக்கு இதை பற்றி தெரியாது, நீ ஒரு மார்க்க அறிஞரிடம் போய் கேட்டுக்கொள் என்று சொல்லியிருந்தால் அவரது உயிரும் காப்பாற்றப்பட்டிருக்கும். இவனும் என்ன செய்திருப்பான்? இன்னொரு கொலை செய்திருக்க மாட்டான். ஆனா அவர் என்ன சொன்னார்? மார்க்க அறிவின்றி அவர் சொன்னார், உனக்கு தௌபா இல்லை என்றார். எனவே அவன் இன்னொரு கொலை செய்து விடுகிறான். இந்த மனிதனும் கொல்லப்பட்டு விட்டார். மார்க்க அறிவின்றி ஃபத்வா கொடுத்த காரணத்தால், தீர்ப்பு வழங்கிய காரணத்தால் எவ்வளவு ஒரு மோசமான விளைவு ஏற்பட்டது என்பதை பார்க்கிறோம். எனவே நாங்கள் பார்க்கிறோம், சஹாபாக்களுடைய வரலாற்றில் கூட ஒருவர் என்ன செய்கிறார்? அந்த காயம் ஏற்பட்ட ஒரு நபித்தோழருக்கு உமக்கு தயமம் செய்ய முடியாது, நீங்கள் குளிக்கத்தான் வேண்டும் என்று சொன்ன நேரத்தில் அவர் குளித்து மரணித்து விடுகிறார். ஒரு சொல்லுவாங்க சொன்னா, அவங்களோட தோழரை நீங்கள் கொன்று விட்டீர்கள். அப்படின்னு அறிவின்றி மார்க்க தீர்ப்பு வழங்குவது என்பது என்ன செய்கிறது? கொலை என்ற நிலைக்கு வந்து விடுகிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும்.
அப்ப எனவே சுபஹானல்லாஹ், நமக்கு மார்க்க அறிவில்லையா, உரியவரிடம் போய் மார்க்க தீர்ப்பை கேட்டுக்கொள்ளுங்கள் சொல்ல வேண்டும். அதே போல் நாங்கள் நாங்கள் மார்க்க தீர்ப்பை கேட்கும் போது மார்க்க அறிஞர்களை அணுகி நாங்கள் மார்க்க தீர்ப்பை கேட்க வேண்டும். கண்டவர்கள் எல்லாம் சொல்லக்கூடிய தீர்ப்புகளை நாங்கள் தீர்ப்பாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. மார்க்கத்தை யார் சொன்னாலும் ஏற்றுக்கொள்வோம் என்ற ஒரு கண்மூடித்தனமான நிலை இருக்கக்கூடாது. உரியவரிடமிருந்து நாங்கள் மார்க்கத்தை பெற வேண்டும் என்ற நிலைகள். அதே போன்று உண்மையாக தௌபா என்பது, ஒருவன் உண்மையாக தௌபாவுடைய நீயத் அவனுக்கு இருக்குமாக இருந்தால் நிச்சயமாக அவனுக்கு தௌஃபீக் செய்யப்படும், அல்லாஹ் அருள் செய்வான் என்பதற்கு இந்த செய்தி ஒரு பெரும் ஆதாரமாக இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அல்லாஹு தாலா ஒரு மனிதன் மீது தௌஃபீக் அருள் செய்து விட்டால் அல்லாஹ் அந்த அடியானை பயன்படுத்துகிறான். சஹாபாக்கள் கேட்கிறாங்க, பயன்படுத்துறான்டா என்ன யார சொல்லுதான்? அவன் மரணி அவன் மரணிப்பதற்கு முன்னால் அவனை நல்லமல் செய்வதற்கு அல்லாஹ் அவனுக்கு அருள் பாலிப்பான். அப்ப இந்த மனிதரை பாருங்க, மரணிப்பதற்கு முன்னால என்ன அந்த நல்ல ஊருக்கு செல்வதற்கு தௌபா தௌபாவுடைய அந்த நீயத்தோடு தௌபாவுடைய நீயத்தோடு தௌபா செய்தவராக அந்த ஊருக்கு செல்வதற்குரிய பாக்கியத்தை அல்லாஹ் வழங்கினான். எனவே நறுமையான சகோதரர்களே, உண்மையில் ஹிஜ்ரத் என்று சொல்லும் போது அல்லாஹ்வுடைய தூதர் ஹிஜ்ரத்துக்கு என்ன விளக்கம் சொன்னார்கள்? அதாவது அல்லாஹ் தடுத்தவற்றிலிருந்து ஒருவன் ஹிஜ்ரத் செய்ய வேண்டும். எனவே நாம் என்ன செய்வது? அதாவது பாவங்களின் பால் தூண்டக்கூடிய சூழல்களிலிருந்து நாம் ஹிஜ்ரத் செய்ய வேண்டும், நன்மையின் பால் ஹிஜ்ரத் செய்து விட வேண்டும் என்பதுதான். எப்போது நம்ம சூழலை நாம் நல்ல சூழலாக அமைத்துக் கொள்ள வேண்டும், ஒரு பாவங்களை தூண்டக்கூடிய சூழலாக நாம் அமைத்துக் கொள்ளக்கூடாது என்ற பல உன்னதமான படிப்பினைகளை இந்த வரலாறு தாங்கி நிற்கிறது என்று கூறியவனாக இன்றைய இந்த வரலாற்றை நாம் இத்தோடு நிறைவு செய்து கொள்கிறோம். அல்லாஹ் உங்கள் அனைவர்களுக்கும் அருள் செய்ய போதுமானவன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.